சும்மா வீட்டில் இருந்துகிட்டே இந்த மஃபின்ஸு, கேக்ஸு, ப்ரௌனிஸ் இது மாதிரியான பேஸ்ட்ரீஸ்லாம் செஞ்சு மாதம் மாதம் ஒரு 25,000 ரூபா கிட்ட வந்து ப்ராஃபிட் மட்டுமே ஜென்ரேட் பண்ண முடியும் அப்படின்னு சொன்னா அவங்களால நம்ப முடியுதா? அது எப்படி பண்ணுறது, அது பண்ணுறதுக்கான ஈஸியான பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜிஸ்லாம் என்ன அப்படின்றத தான் இந்த வீடியோவில் நான் உங்களுக்கு வந்து கொண்டு வந்திருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம முழுசாக பாருங்க, அப்பதான் எல்லா இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு மிஸ் பண்ணாமல் கிடைச்சிரும், சரிங்களா? ஸோ ஹாய் எல்லாருக்கும் வணக்கம், welcome to business ரகசியங்கள். இந்த வீடியோவில் ஹோம் பேஸ்டு பேஸ்ட்ரி பிஸ்னஸை பற்றி தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம்ம என்ன மாதிரியான பிஸ்னஸ் மாடல் இதை ஃபாலோ பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிம்பிளாக பேஸ்ட்ரீஸ் வந்து வீட்லேயே செய்ய போகிறோம். அதை வந்து டைரக்ட் ஆர்டர்ஸ், அதாவது ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், வாட்ஸ்அப் மூலியமாக வர டைரக்ட் ஆர்டர்ஸ், அப்படி இல்லைன்னா ஏதாச்சும் ஒரு ஃபங்க்ஷன் இல்லை அக்கேஷன் இல்லை ஏதாச்சும் ஒரு காமன் அதிகமாக கூறுற மக்கள் கூறுற இடத்துல வந்து ஒரு ஸ்டால் மாதிரி வச்சு அங்கே வந்து சேல் பண்ணுற மாதிரி. ஸோ இதுதான் நம்மளுடைய பிஸ்னஸ் மாடலாக இருக்க போகுது. டார்கெட் மார்க்கெட் யாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சவங்களா தான் இருப்பாங்க. லோக்கல் ரெசிடென்ட்ஸ். நீங்கள் ஒரு கேட்டட் கம்யூனிட்டியில் இருந்தீங்கன்னா உங்களுடைய flatmates, college students, office goers, event வந்தாங்கன்னா அந்த ஈவெண்ட் அட்டெண்டிஸ், இவங்களால தான் வந்து டார்கெட் மார்க்கெட்டு. உங்களுடைய யூனிக் செல்லிங் கெப்பாசிட்டிஸ், ஒரு பிஸ்னஸாக எடுத்து ஒரு பெரிய பிஸ்னஸ் செட்டப்பில் பண்ணாமல் வீட்டில் இருந்தே ஹோம்மேடாக பண்ணுறது எல்லாருக்குமே பிடிக்கும். அதுவும் ஒரு அஃபோர்டபுள் ப்ரைஸில் கொடுத்தீங்கன்னா ரொம்பவே ஈஸியாக எல்லாருமே வந்து வாங்குவாங்க. அதுதான் அவங்களோட யூனிக் செல்லிங் பாயிண்டாக இருக்கும், சரிங்களா? சரி, இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் என்னெல்லாம் உங்களுக்கு தேவை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேக்கிங் அவன் கண்டிப்பாக தேவைங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு 30 லிட்டர்ஸான பேக்கிங் அவன் வந்து வாங்குற மாதிரி இருக்கும். இது ஒரு 10,000 ரூபாய் கிட்ட வந்து வரும், நல்லா பிராண்டடாக வாங்கினாலே. ஸோ அதுக்கப்புறம் hand mixer, piping tools, utensils இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு 3000 ரூபா பக்கம் வந்து வரும். இன்க்ரீடியன்ட் ஸ்டாக்ஸ் வந்து ஒரு ஃபஸ்ட் மாதத்துக்கான இன்க்ரீடியன்ட் ஸ்டாக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாவு, sugar, egg, chocolate, butter, cream இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 7,000 ரூபா பக்கம் வரும். பேக்கேஜிங் மெட்டீரியல்ஸ் வந்து ஒரு 3,000 ரூபா வரும். பிராண்டிங், நீங்கள் எந்த ஸ்டால் பண்ணீங்கனாலோ இல்லை நீங்கள் வந்து ஒரு கஸ்டமருக்கு நீங்கள் வீட்டில் இருந்து டெலிவர் பண்ணாலுமே அதுக்கெல்லாம் உங்களை அந்த பேக்கிங்லேயே உங்களோட பிராண்டிங் இருக்கணும். அதுக்கு வந்து ஒரு 3,000 ரூபா கிட்ட செலவாகும். ஃபோல்டிங் டேபிள், அப்புறம் அம்பர்லா இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அந்த ஈவெண்ட்டில் வைக்கிறீங்க அப்படின்னா அந்த விஷயங்களுக்கு தேவைப்படும். இது ஒரு 3,000 ரூபா வரும். இது இல்லாமல் கேஸ் ஸ்டவ், இண்டக்ஷனு, சிலிண்டர் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 3,500 ரூபா. ஸோ டோட்டல் இனிஷியல் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 31,500 ரூபா பக்கம் வந்து வரும். உங்களுக்கான மந்த்லி ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரா மெட்டீரியல் ரீஃபில் வந்து பார்த்தீங்கன்னா பேஸ்ட் ஆன் ஆர்டர்ஸை பொறுத்து. ஸோ அது ஒரு 12,000 ரூபான்னு வச்சிருக்கோம். எலக்ட்ரிசிட்டி அண்ட் கேஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 1,000 ரூபா. டெலிவரி சார்ஜஸ் வந்து ஒரு 1,000 ரூபா பக்கம் வந்து வரும். ஏன்னா சில பேர் வந்து வேறு ஏரியாவிலேருந்து உங்களுக்கு வந்து பண்ணுவாங்க, அவங்களுக்கு வந்து டன்சோ பண்ண சொல்லுவாங்க. ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் கம்மியான சார்ஜ்னா நீங்களே பண்ணலாம். ரொம்ப ஜாஸ்தியாக அதிகமான டிஸ்டன்ஸ்னால் நீங்கள் கஸ்டமர்ஸ் கிட்டே வாங்கிக்கலாம். நான் இங்கே டெலிவரி சார்ஜஸ் வேணும் அப்படின்றதுக்காக ஒரு 1,000 ரூபா அப்படின்னு போட்டிருக்கேன். இது இல்லாமல் ஒரு இதர செலவுகள்னு சொல்லிட்டு ஒரு 500 ரூபா போட்டிருக்கேன். ஸ்டால் செட்டப் அண்ட் ரெண்ட் இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1,200 ரூபா அப்படின்னு நான் வந்து கால்குலேட் பண்ணியிருக்கேன். மார்க்கெட்டிங் அண்ட் ஆன்லைன் ஆட்ஸ், நீங்கள் வந்து ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராமில் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து ஆன்லைன் ஆட்ஸ் பற்றி உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கணும். ஸோ அதுக்கு வந்து அந்த ஆட் ரன் பண்ணுறதுக்கு ஒரு 1,000 ரூபா இருந்தால் போதும். நீங்கள் இது உங்களுடைய பிஸ்னஸை பொறுத்து தான். நீங்கள் 5,000 ரூபாய்க்கும் ஆட் ரன் பண்ணலாம், 1,000 ரூபாய்க்கும் ஆட் ரன் பண்ணலாம், based on your preference. இது இல்லாமல் ஒரு எமர்ஜென்சி ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு 500 ரூபா அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ டோட்டலாக ஒரு மந்த்துக்கான எக்ஸ்பென்ஸ் பார்த்தீங்கன்னா 14,200 ரூபா வந்து வரும்.
நம்மளுடைய இன்வென்ட்ரி பர்ச்சேஸ் என்னென்ன இருக்கும் ஒரு மாதத்துக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மைதா வாங்குற மாதிரி இருக்கும் 10 kg, அது ஒரு 40 ரூபா பர் கேஜி நான் போட்டிருக்கேன், 400 ரூபா வரும். சுகர் 8 kg வாங்கணும். அப்புறம் முட்டை, butter, whipping cream, chocolates, baking soda, materials. So இதெல்லாம் பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோட்டல் இன்வென்ட்ரி காஸ்ட் மட்டுமே பார்த்தீங்கன்னா 9,500 ரூபா வந்து வரும். ஓகேவா? சரி, இப்போது மந்த்லி Sales எப்படி பண்ண போகிறோம்? ஃபஸ்ட்டு ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து ஹோம் டெலிவரி பண்ணுறதே மட்டும் பார்த்தீங்கன்னா 15 யூனிட்ஸ் அப்படின்னு நான் இங்கே வந்து கால்குலேஷன் பர்பஸ்க்காக கொண்டு வந்திருக்கேன். இது இல்லாமல் ஸ்டால்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா 40 ஐட்டம் வந்து செல் பண்ணுற மாதிரி. ஆனால் ஸ்டால்ஸை வந்து நம்ம எல்லா நாளுமே ஸ்டால் போட மாட்டோம். ஸோ ஏதாச்சும் ஒரு நாள் இல்லை 2 நாள் வீக்லி அப்படின்னு போடுவோம். ஸோ நான் வந்து ஒரு மாதத்துக்கு 8 நாள் நீங்கள் ஸ்டால் போடுறீங்க அப்படின்னு நான் கன்சிடர் பண்ணியிருக்கேன். அண்ட் ஹோம் டெலிவரி பார்த்தீங்கன்னா ஒரு 22 நாள் வந்து நீங்கள் ஹோம் டெலிவரி பண்ணுவீங்க அப்படின்னு நான் வந்து போட்டிருக்கேன். சரிங்களா? இப்போது இந்த ஸ்டால் சேல்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் கம்மியான அமௌண்ட் வச்சிங்கன்னா தான் நிறைய Sales வந்து நடக்கும். ஹோம் டெலிவரிக்கு வந்து நீங்கள் அந்த டெலிவரி சார்ஜ்லாம் சேர்த்து ஒரு 70 ருபீஸ் நீங்கள் வச்சிங்கன்னா கரெக்டாக இருக்கும் ஆவரேஜாக ஒரு ஐட்டத்துக்கு. ஸோ இப்போ வந்து உங்களுக்கு ஹோம் டெலிவரியில் பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு 23,100 ரூபா பக்கம் வந்து வரும். அண்ட் ஸ்டால் சேல்ஸ் மூலியமாக பார்த்தீங்கன்னாலே வந்து 19,200 ரூபா வரும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஒரு மாதத்துக்கு இந்த home delivery and stall sales மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து 42,300 ரூபா வந்து வரும். ஓகேங்களா? சரி, Break-even analysis போ. இப்போது நான் இந்த பிஸ்னஸை ஸ்டார்ட் பண்ணிட்டேன், எனக்கு ஒரு மாதிரியான ப்ராஃபிட் வந்து வரா மாதிரி எனக்கு தெரியுது. நான் எப்போ போட்ட முதல்ல வந்து நான் எடுக்க முடியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதான் Break-even analysis அப்படின்னு சொல்லுவோம். ஸோ என்னோட மந்த்லி ரெவன்யூ பார்த்தீங்கன்னா ஒரு 42,300 ரூபா பக்கம் வந்து வருது. இதில் வந்து நான் ஆப்ரேட்டிங் எக்ஸ்பென்சஸ் வந்து பார்த்தீங்கன்னா 14,200 ரூபான்னு இருக்குது, அதை நான் கழிச்சிடுறேன். அப்போ என்னோட நெட் மந்த்லி ப்ராஃபிட் வந்து பார்த்தீங்கன்னா 20,100 ரூபா வந்து வரும். ஸோ இந்த பிஸ்னஸை பொறுத்த வரைக்கும் ஒரு profit margin வந்து கிட்டத்தட்ட 60% வந்து வருங்க. ஸோ பிரேக் ஈவன் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா 1.3 மந்த்ஸ்லேயே உங்களால் நீங்கள் போட்ட அந்த முதல்ல வந்து எடுத்துட முடியும். கிட்டத்தட்ட ஒரு 2 மாதத்துலேயே நீங்கள் இனிஷியலாக இன்வெஸ்ட் பண்ண அமௌண்ட்டை எடுத்துட முடியும். அதுக்கப்புறம் வர்றது எல்லாமே உங்களுக்கான ப்ராஃபிட். இந்த பிஸ்னஸில் ஒரு ஆட் ஆன் ரெவன்யூ ஆப்பர்ச்சுனிட்டிஸுமே இருக்குங்க. நீங்கள் வந்து இந்த மாதிரியான ஸ்டால்ஸ்லாம் பண்ணும்போது நிறைய பேர் உங்ககிட்ட வந்து காண்டாக்ட் பண்ணுவாங்க. அப்போ நீங்கள் இந்த மாதிரி பார்ட்டி இல்லை பர்த்டே பல்க் ஆர்டர்ஸ், ஆனிவர்சரி இது மாதிரி ஆர்டர்ஸ்லாம் நீங்கள் எடுத்தீங்கன்னா ஒரு ஆர்டருக்கே வந்து 1000 ரூபாலேருந்து 5000 ரூபா வரைக்குமே வந்து உங்களால் சார்ஜ் பண்ண முடியும் பேஸ்ட் ஆன் குவான்டிட்டி. ஸோ நான் இங்கே வந்து 1000 ரூபாலேருந்து 5000 ரூபா வரைக்குமே ஒரு ஆர்டரில் எடுக்க முடியும் அப்படின்னா அது ஒரு ஹியூஜ் அமௌண்ட்டுங்க ஒரே ஆர்டரில். And custom cake and pastry orders, இது இல்லாமல் வந்து உங்களுக்கு வந்து ஒரு சின்ன பார்ட்டியாக இருக்கும். அந்த பார்ட்டிக்கு வந்து எனக்கு வந்து ஒரு 50 மஃபின்ஸ் வேணும் அப்படின்னு மாதிரிலாம் கேட்பாங்க, இல்லை ப்ரௌனிஸ் வேணும்னு கேட்பாங்க. அந்த மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா 500 ரூபாலேருந்து 3000 ரூபா வரைக்குமே வந்து ஒரு ஆர்டருக்கு வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கும். இது இல்லாமல் ஃபெஸ்டிவல் சீசனில் காம்போ பாக்ஸஸ் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து இது பண்ணலாம். ஒரு பாக்ஸில் வந்து ஒரு வெரைட்டி ஆஃப் இந்த பேஸ்ட்ரீஸ் வந்து வச்சு ஒரு பாக்ஸ் வந்து 200 ரூபாலேருந்து 400 ரூபா வரைக்கும் நீங்கள் சேல் பண்ணலாம். இதுவுமே வந்து ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிங்க. நிறைய பேர் ஃபெஸ்டிவல்ஸில் வந்து அவங்களோட ரிலேட்டிவ் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து கிஃப்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஸோ அந்த விஷயத்தில் நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம். இது இல்லாமல் வந்து ஒரு நல்ல ஒரு நிறைய ப்ராடக்ட் நீங்கள் செஞ்சு அதை வந்து ப்ரீ புக் மாதிரி நாங்கள் வந்து எங்களுடைய ஃபஸ்ட் இயர் ஆனிவர்சரி, எங்கள் பிஸ்னஸ் ஆரம்பித்து ஒரு செகண்ட் இயர் ஆகுது, இல்லை 6 months complete ஆகுது, அதுக்காக நாங்கள் வந்து ஒரு ஈவெண்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஒரு 20 to 30% டிஃப்ரென்ஸில் வந்து நீங்கள் ஆஃபர் கொடுக்கும்போது அதுலேயுமே உங்களுக்கு நல்ல ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். சரிங்களா? ஸோ ஓவராலாக இந்த பிஸ்னஸில் வந்து ஒரு நல்ல profit margin இருக்குது. ஈஸியாக ஸ்டார்ட் பண்ணக்கூடிய ஒரு பிஸ்னஸ்ஸு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் இதை வந்து ட்ரை பண்ணலாம். ஒரு 3 to 4 months நீங்கள் வீட்லேயே இருந்து நிறைய யூடியூப் வீடியோஸ்லாம் பார்த்து ப்ரொஃபஷ்னலாக இதை நீங்கள் கற்றுக்கிட்டீங்கனாலே போதும். இல்லைனா வந்து நீங்கள் நிறைய கோர்சஸ்லாம் ஆன்லைன்லேயே இருக்குது, அதுலேயுமே நீங்கள் ஜாயின் பண்ணி வந்து இதில் வந்து கற்றுக்க முடியும். Udemyல வந்து நிறைய ப்ரொஃபஷனல் கோர்சஸுமே இருக்குது. இது மாதிரி ஹோம் பேஸ்டு பேஸ்ட் எப்படி பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கீழே டிஸ்கிரிப்ஷன் நான் கொடுக்குறேன். மினிமம் அமௌண்ட் தான், அதையும் நீங்கள் கட்டி வந்து நீங்கள் வந்து படிச்சுக்கலாம். இல்லை நீங்கள் உங்களுக்கு விருப்பமான எந்த பாஸ்ட்ரி பிஸ்னஸ் பண்ணுறவங்ககிட்டயுமே வந்து நீங்கள் அந்த இதை வந்து கற்றுக்கலாம். ரொம்ப ஈஸியான பிஸ்னஸ். கொஞ்சம் நல்லா எஃபர்ட் எடுத்து பண்ணிங்கன்னா இந்த பிஸ்னஸை நல்ல ப்ராஃபிட் வந்து பார்க்க முடியும். நம்ம டெலகிராம்லையுமே நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட்ஸ்லாம் போட்டுட்ருக்கோம். கண்டிப்பாக அங்கேயே நம்ம ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் இருக்குது. அண்ட் அமேசானில் ஏதாச்சும் வாங்கணும்னு நினச்சிங்கனாலுமே கொஞ்சம் வாங்கி சப்போர்ட் பண்ணுங்கள். எங்களோட Affiliate லிங்க் தான். ஸோ அதுலேயுமே எங்களுக்கு ஒரு சின்ன ப்ராஃபிட் வந்து கிடைக்கும். இந்த இப்போ நான் இங்கே மென்ஷன் பண்ணுற எல்லா ப்ராடக்ட்ஸோட லிங்க்குமே கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. அண்ட் இதை பற்றி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இல்லை queries ஏதாச்சும் இருந்துச்சுன்னா மறக்காம கீழே கமெண்ட்ஸில் போடுங்க, இல்லை எங்களுக்கு இமெயில் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் வந்து சால்வ் பண்ணுறேன். மற்றும் ஒரு சுவாரஸ்யமான பதிவில் மறுபடியும் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் 5-10 ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.